என்ற ஒரு பொருள். வீணு சொன்னா ஒப்பற்றவன், நாயகன் என்று சொன்னால் தலைவன். நமக்கெல்லாம் சிறப்பான ஒப்பற்ற தலைவனாக இந்த உலகத்திற்கெல்லாம் பல நன்மைகளை தரக்கூடியவனாக ஆக திகழும் வண்ணமாகவே விநாயகப் பெருமான் ஆக ஒப்பற்ற தலைவன் என்ற ஒரு பெயரை அந்த விநாயகப் பெருமான் என்ற நாமதேயத்தை சிவபெருமானை கைலாயத்திலே தேவர்கள், சிவகணங்கள், பூதகணங்கள் முதலாகி எல்லாராலும் அங்கே பார்க்கிற போது அந்த கைலாயத்திலே இந்த பேரோடு திகழ்கின்றார். சிவபெருமான் அங்கே ஒரு சட்டத்தை வகுக்கிறார். பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த கைலாயத்திலே ஒரு சட்டத்தை வகுக்கிறார். அப்பவே யார் ஒருத்தர் சட்டத்திட்டங்களை நமக்கெல்லாம் வகுத்து கொடுத்தவர் சிவபெருமான் தான். யார் ஒருத்தர் சட்டத்தை சட்டத்திட்டத்தை வகுக்கிறாரோ அவர் அந்த செயலை அதிலிருந்து தவறாம இருக்கணும். அதனால இப்ப விநாயகப் பெருமான் பெயர் வச்சாச்சு. அப்படி பெயர் வச்சதுனாலே சிவபெருமான் இப்போது சொல்லுகிறார், உலகிலே உள்ள யாவராக யாராக இருந்தாலும் சரி, எந்த வேலை எந்த காரியங்கள் தொடங்கினாலும் சரி, அப்படி அந்த வேலையை தொடங்குவதற்கு முன்னே விநாயகனாகியனுடைய மகனே நீங்கள் வணங்காமல் எந்த வேலை தொடங்கினாலும் அது தடையாகவே அமையும். தடையாகவே அமையும். எத்தனை இடையூறு வந்தாலும் அந்த இடையூறுகளை கடந்து அந்த எடுக்கிற வேலை சித்தியாக வேண்டும், நடைபெற வேண்டும் என்று சொன்னால் விநாயகப் பெருமானை நினைத்தால் அத்தனை தடைகளையுமே அதை கடந்து நமக்கு நினைத்ததை முடித்து தரக்கூடியவர் விநாயகப் பெருமான். அதனால்தான் உமையவளாகிய பார்வதி அம்மையார் அவரால் கை கைகளாலே வடிவமைக்கப்பட்ட விநாயகருக்கு, அதனால்தான் இப்ப இந்த விநாயகர் சதுர்த்தி என்று களிமண்ணாலே விநாயகரை கொண்டு வடித்து களிமண்ணாலே செய்யப்பட்ட விநாயகரை நாம் எல்லாம் வீட்டில் வச்சு பூஜை அறையில அவருக்கு தேவையான நைவேத்தியம் கொழுக்கட்டை, சுண்டல், அவல், பொரி, அப்பளம், அதிரசம் முதலாகிய எல்லாவற்றையும் வைத்து அவருக்கு விரும்பிய அந்த அருகம்புல்லையும் அங்கே அவருக்கு சாத்தி எருக்கம்பு மாலை முதலாகிய இவைகளை எல்லாம் அணிவித்து விநாயக பெருமான் நாளைக்கு பாருங்களேன், இந்த விநாயக பெருமான் போதும் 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 போதும்னு சொல்ற அளவுக்கு கொழுக்கட்டையும் சுண்டலும் கொழுக்கட்டையும் சுண்டலும் மேலும் மேல மேல மேலும் வாங்கி.